ஒரு யூடியூப் சேனலை எப்படி க்ரியேட் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அது வந்துட்டு எப்படி க்ரியேட் பண்ணுறதுன்னு சிம்பிளாக சொல்லித்தரேன். அதுக்கு முன்னாடி நானும் இப்போ தான் YouTube channel க்ரியேட் பண்ணுறேன். ஸோ என்னோடய சேனலை கண்டிப்பாக எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இதை பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஓகேங்களா? ஓகே, அது எப்படின்னு சொல்லி இப்போ பார்த்தலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு எல்லாத்தோட செல்லுலேயும் கண்டிப்பாக இந்த யூடியூப் அப்படிங்கிற ஆப் வந்துட்டு இருக்கும். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன். எல்லாத்த சேனலுக்கும் எல்லாத்தோட ஆண்ட்ராய்டு மொபைல்லையும் மெயில் கண்டிப்பாக இருக்கும். அந்த மெயிலை வச்சு தான் இந்த யூடியூப் சேனலை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ அது எப்படிங்கிறது இப்போ பார்க்கலாம். முதல்ல இந்த யூடியூப் அப்படிங்கிற இந்த ஆப்பை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஓப்பன் பண்ணிக்கிறீங்க. ஓகேங்களா? அது டச் பண்ண உடனே ஓப்பன் ஆகும். அதோட இன்டர்ஃபேஸ் வந்துட்டு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு யூடியூப்பில் ஓடி ஒவ்வொன்று ஓடிக்கிட்டு இருக்கும். ஸோ இதில் வந்துட்டு எனக்கு இது ஓடிக்கிட்டு இருக்குது. ஸோ இதெல்லாம் விஷயமே கிடையாது. ஓகேங்களா? இதெல்லாம் என்ன வேணாலும் இருக்கலாம், விஷயம் கிடையாது. பட் இந்த இடத்துல கீழே ஒரு லோகோ இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் உங்களோட மெயிலோட லோகோ. ஓகேங்களா? அந்த மெயிலோட லோகோவை டச் பண்ணிக்கிறீங்க. அதை டச் பண்ணால் இப்படி தான் மாறும். இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா சிம்பிளாக சொல்லிட்டாங்க பார்த்தீங்களா, கிரியேட் எ சேனல். ஓகேங்களா? Create a channel. இப்போ வந்துட்டு நம்ம வந்துட்டு ஒரு சேனலை வந்துட்டு க்ரியேட் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு இதை வந்துட்டு டச் பண்ணிக்கிறோம். ஓகே, டச் பண்ண உடனே என்ன வருது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இங்கே வந்துட்டு பிக்சர் ஆட் பண்ணிக்கலாம். உங்கள் யூடியூப்க்குன்னு ஒரு பிக்சர், ஒரு ஒரு லோகோ ஒன்று வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வச்சுக்கலாம். அப்புறம் யூடியூபோட நேம் இங்கே வந்துட்டு வச்சுக்கலாம். அப்புறம் ஹேண்டில், அது ஆட்டோமேட்டிக்காக அது வந்துட்டு வந்துடும். அது உங்களுக்கு பிரச்சனை இல்லை, அது அப்படியே இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதை ரெண்டை மட்டும் பண்ணிவிட்டு கிரியேட் ஏ சே க்ரியேட் சேனல்னு கொடுத்தீங்கன்னா யூடியூப் சேனல் ஓப்பன் ஆகும். அது எப்படி அப்படிங்கிறது இப்போ நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படிங்கிறதும் இப்போ பார்த்துடலாம். ஓகேங்களா? ஸோ இந்த பிக்சரை முதல்ல செட் பண்ணிக்கலாம். இந்த பிக்சரில் இந்த இடத்த டச் பண்ணிங்கன்னா உங்கள் கேலரிக்குள்ளே போகும். ஓகே, கேலரிக்குள்ளே வந்தாச்சு. ஸோ நான் இந்த பிக்சரை செலக்ட் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? என்னோடய யூடியூப் சேனலுக்கு இது ஷூட் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் நான் இதை வந்துட்டு சே இது பண்ணிக்கிறேன். ஸோ இங்கே வந்துட்டு சேவ் அஸ் ப்ரொஃபைல் பிக்சர்னு இருக்குது. இதை வந்துட்டு டச் பண்ணிக்கிறேன். இப்போ வந்துட்டு இந்த பிக்சர் அங்கே எனக்கு வந்துட்டு வரணும். பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு வந்துருச்சு. இங்கே வந்துட்டு பாருங்கள், வந்தாச்சு. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்துட்டு நேம், என்னோடய சேனலுக்கு வந்துட்டு நான் வந்துட்டு Fire man அப்படின்னு சொல்லி வச்சுருக்கேன். ஸோ அதை வந்துட்டு நான் வந்துட்டு இப்போ போட்டுக்கிறேன். ஓகே, Fire man. ஓகேங்களா? நான் வந்துட்டு Fire man அப்படிங்கிறத வச்சுக்கிறேன் வச்சுருக்கேன். இப்போ வந்துட்டு இது வச்சுருக்க வந்துட்டு நான் மாற்றுறதுனாலும் மாற்றிக்கலாம், அது நம்ம ஆப்ஷன் தான். இப்போதைக்கு நான் வந்துட்டு இது வச்சுருக்கேன். ஸோ இதை வந்துட்டு என்னென்னா இந்த இடத்துல சேவ் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? Visible to all user on YouTube. Okay, இதெல்லாமே வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக அது இருக்கிறதா. ஸோ எதுவும் நீங்கள் பண்ண வேண்டாம். இந்த இடத்துல சேவுங்கிறத மட்டும் தந்துடுங்க. ஓகேங்க, அதுவும் இப்போது Fire man அப்படிங்கிற பேர் வந்துட்டு இங்கே வந்துருச்சு. பார்த்தீங்களா? வந்தாச்சு. இப்போ வந்துட்டு க்ரியேட் சேனல். ஓகேங்களா?
ஓகேங்க, இப்போ வந்துட்டு சேனல் வந்துட்டு க்ரியேட் ஆயாச்சு. ஓகேங்களா? ஸோ அதை மறுபடியும் செக் பண்ணோன்னா மறுபடியும் அந்த லோகோ வந்துட்டு செக் பண்ணுங்கள். இப்போ முதல்ல லோகோ இருந்துச்சு, இப்போ வந்துட்டு அந்த பிக்சர் வந்துட்டு வந்திருக்கு, நான் வச்ச பிக்சர். இப்போ அந்த பிக்சர் இங்கேயும் வந்தாச்சு. இது வந்துட்டு நம்மளுடைய YouTube channel start ஆயிடுச்சு. ஸோ யூடியூப் சேனலில் அடுத்து நம்ம சேனலை வந்துட்டு வியூ பண்ணுறோம். வியூ பண்ணும்போது வந்துட்டு எப்படின்னு கேட்டிங்கன்னா Fire man. ஓகேங்களா? ஸோ இங்கே வந்துடும், உடனே வராது. யூடியூப் வந்துட்டு இப்போ கொஞ்சம் அட்வா அட்வான்ஸெல்லாம் செட் பண்ணி தான் வராங்க. ஸோ அதனால் வந்துட்டு இதாகும். ஸோ அபவுட் this channel, ஓகேங்களா, அதை டச் பண்ணிக்கோங்க. அதை டச் பண்ண உடனே இது வந்துட்டு உங்களுடைய சேனலோட லிங்க்கு எல்லாமே வந்தாச்சு. ஜாயினிங் இன்றைக்கி தான் டேட்டு. ஸோ இவ்வளோ தாங்க. இதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு வீடியோ போட்டதுக்கப்புறம் தான் நீங்கள் எந்த ஒரு ஆல்ட்ரும் பண்ண முடியும். ஸோ அது எப்படி வீடியோ போடுறது, என்ன பண்ணுறதுங்கிறத நான் அடுத்த வீடியோவில் தரேன். கண்டிப்பாக அதை பாருங்கள். சரிங்களா?